அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அபிஷேக் வர்மா. நான் 4 முத்தமிழில் பயில்கிறேன். கள ஆய்வு திரட்டேடு. வரலாற்றுக்கு முந்தைய காலத்தின் மனிதனின் வரலாறும் பண்பாடும். தலைப்பு 2. வரலாற்றுக்கு முந்தைய காலத்தின் மனிதனின் வரலாறும் பண்பாடும் மனித வாழ்வின் தொடக்கத்தை அறிந்து கொள்ள உதவுகிறது. வரலாற்றுக்கு முந்தைய காலத்தில் ஒரு முந்தைய காலத்தினை தேர்ந்தெடுத்து அக்கால மனிதர்களின் வாழ்க்கை முறையினை ஆய்வு செய்க. ஆய்வு சிக்கல். மனிதனின் வாழ்க்கை பல்வேறு படிநிலைகளை கடந்து இன்று பல்வேறு நிலைகளில் முன்னேறி உள்ளது. மனிதனின் வரலாற்றுக்கு முந்தைய காலத்தை அறிந்திருப்பது நமக்கு அவசியமாகும். ஆய்வின் நோக்கம். என்னால் வரலாற்றுக்கு முந்தைய புதிய கற்கால மனிதனின் வாழ்க்கை சக்கரத்தை அறிந்து கொள்ள முடியும். வரலாற்றுக்கு முந்தைய புதிய கற்கால மனிதனின் சமூக நடவடிக்கைகளை அறிந்து கொள்ள முடியும். வரலாற்றுக்கு முந்தைய புதிய கற்கால மனிதனின் பொருளாதார நடவடிக்கைகளை அறிந்து கொள்ள முடியும். ஆய்வு அணுகுமுறை. எழுத்து முறை, வாய்மொழி. காலத்தின் கால வரைகோடு. மனித குலம் எழுத்துக்களை கொண்டிராத காலமே வரலாற்றுக்கு முந்தைய காலம் எனப்படுகிறது. வரலாற்றுக்கு முந்தைய காலத்தில் மனிதன் வாழ்ந்திருப்பதை அகழ்வாராய்ச்சியின் வாயிலாக தோண்டி தேடுதல் முறையில் அறிய முடிகிறது. வரலாற்றுக்கு முந்தைய காலத்தை பழைய கற்காலம், இடைக்கற்காலம், புதிய கற்காலம், உலோக கற்காலம் என 4 முதன்மை காலங்களாக பிரிக்கலாம். பழைய கற்காலம் கிமு 200,000 ஆண்டுகளுக்கு முன்னர், இடைக்கற்காலம் 14,000 ஆண்டுகளுக்கு முன்னர், புதிய கற்காலம் கிமு 3000 ஆண்டுகளுக்கு முன்னர், இறுதியாக உலோக கற்காலம் கிமு 700 ஆண்டுகளுக்கு முன்னராகும். மனிதர்களின் வாழ்க்கை முறையை அறிந்து கொள்ள வரலாற்றுக்கு முந்தைய காலம் துணை புரிகிறது. மேலும் மனிதனின் வாழ்க்கை தொடர்ந்து மாற்றம் கண்டு வருவதையும் இஃது உணர்த்துகின்றது. இன்று நான் புதிய கற்காலத்தை பற்றி ஆராய்ச்சி செய்யவிருக்கிறேன். அமைவிடம். நம் நாட்டில் வரலாற்றுக்கு முந்தைய காலத்து அமைவிடங்கள் பல உள்ளன. அங்கு வாழ்ந்த மனிதர்கள் விட்டு சென்ற புதை பொருள்களும் புதைப்படிவங்களும் இதனை நிரூபிக்கின்றன. மலேசியாவில் 2 இடங்கள் புதிய கற்கால இடமாக இருக்கிறது. அவை பகாங் மாநிலத்தில் குவா கெச்சில் ரஃப் மற்றும் சபா மாநிலத்தில் புக்கிட் டெங்கோராங் செம்பூர்ணா ஆகும். இந்த அமைவிடங்கள் நம் நாட்டில் வரலாற்றுக்கு முந்தைய காலம் இருந்துள்ளதை உறுதி செய்கின்றது.
சமூக நடவடிக்கைகள். மனித வாழ்க்கையில் வளர்ச்சியை காட்டும் கற்காலத்தின் இறுதி பகுதியே புதிய கற்காலம் எனப்படுகிறது. புதிய கற்காலத்தில் மனிதர்கள் பெரிய குழுக்களில் நிரந்தரமாக ஒரே இடத்தில் தங்கி வாழ்ந்தனர். இதற்கு முன் பழைய கற்காலத்திலும் இடைக்கற்காலத்திலும் மக்கள் சிறு குழுக்களில் நாடோடிகளாகவே வாழ்ந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. புதிய கற்காலத்தில் மக்கள் ஆற்று பள்ளத்தாக்குகளிலும் கடற்கரையோரங்களிலும் குடியிருப்புகளை அமைத்தனர். புதிய கற்காலத்தில் திறந்த வெளி வசிப்பிடங்களும் இருந்தன. மக்கள் குடியிருக்க வீடுகளை கட்டும் திறனை பெற்றிருந்ததால் புதிய கற்கால மனிதர்கள் குகைகளில் வசிக்கவில்லை. புதிய கற்காலத்தில் இறந்தவர்களை புதைக்கும் போது மட்பாண்டங்களை சேர்த்து புதைப்பர். பொருளாதார நடவடிக்கை. வரலாற்றுக்கு முந்தைய காலத்து மாற்றங்களும் அவற்றின் தொடர்ச்சியும் மனிதர்களின் வாழ்க்கையில் பெரும் விளைவை ஏற்படுத்தி இருக்கின்றன. புதிய கற்கால மனிதர்கள் பயன்படுத்திய கற்கருவிகள் சற்று நேர்த்தியாக இருந்தன. அவர்கள் பல்வேறு பயன்களை கொண்ட சீரமைக்கப்பட்ட வளவளப்பான கற்கருவிகளை பயன்படுத்தினர். அது மட்டுமின்றி புதிய கற்கால மனிதர்கள் விவசாயம் செய்தனர், மீன் பிடித்தனர், பிராணிகளை வளர்த்தனர், மட்பாண்டங்களை செய்தனர். புதிய கற்கால மனிதர்கள் காடுகளிலும் ஆறுகளிலும் உணவு சேகரித்து வந்தனர். அவர்கள் நெருப்பை நன்கு பயன்படுத்தி சமைக்கவும் அறிந்திருந்தனர். தலைவரை கொண்டிருந்த அவர்கள் வேலை பகிர்வையும் மேற்கொண்டனர். புதிய கற்காலத்தில் மக்கள் பண்டமாற்று வியாபாரத்தை மேற்கொண்டனர். பண்டமாற்றம் என்பது பணப்பரிமாற்றம் இடம்பெறாமல் ஒரு பொருளை கொடுத்து வேறு பொருளை பெறும் வணிக முறையாகும். தொழில்நுட்ப பங்களிப்பு. வரலாற்றுக்கு முந்தைய மனிதர்கள் சுற்றுச்சூழலுக்கு ஏற்ப அன்றாட பயன்பாட்டுக்கான கருவிகளை உருவாக்கும் ஆக்கத்திறனை கொண்டிருந்தனர். அக்கருவிகள் காலத்திற்கேற்ப மாற்றங்களை கண்டன. வரலாற்றுக்கு முந்தைய மனிதனிடம் காணப்பட்ட புத்தாக்கத்திறனே இன்றைய மனிதர்கள் உருவாக்கும் பொருள்களின் வளர்ச்சிக்கு அடிப்படையாக விளங்குகிறது. அக்கால மனிதர்கள் கல்லாலும் மரத்தாலும் மான அடிப்படை கருவிகளை பயன்படுத்தி விவசாயத்தை மேற்கொண்டனர். இப்பொழுது நாம் விவசாய உற்பத்தியை பெருக்க இயந்திரத்தை பயன்படுத்துகிறோம். தொடர்பு துறையில் ஏற்பட்ட மாற்றங்களை பார்த்தோமானால் அக்காலத்தில் ஓவியம், புகை, ஒளி ஆகியவற்றை பயன்படுத்தினர். இன்று அலுவல்களை எளிதாக்கவும் விரைவாக்கவும் மேற்கொள்ள நவீன தொடர்பு கருவிகளை பயன்படுத்துகின்றனர். மரக்கட்டையால் செய்யப்பட்ட படகை போக்குவரத்துக்கு பயன்படுத்தி இப்பொழுது அது வளர்ச்சியடைந்து பாதுகாப்பாகவும் விரைவாகவும் பயணிக்க கூடிய கப்பலை பயன்படுத்துகின்றனர். வீட்டு தேவைகளிலும் மாற்றங்கள் கண்டன. ஆதி காலத்தில் விறகுகளை பயன்படுத்தி சமைத்தனர். இன்று எளிதாகவும் பாதுகாப்பாகவும் மின் அடுப்பை பயன்படுத்துகின்றனர். முடிவு. இந்த கள ஆய்வின் வழி நான் வரலாற்றுக்கு முந்தைய காலத்து மனிதர்களின் பங்களிப்பையும் வாழ்வில் மாற்றங்களையும் அறிந்து கொண்டேன். வரலாற்றுக்கு முந்தைய காலத்து மனிதர்களின் வாழ்க்கையை அவர்களின் சமூக பொருளாதார நடவடிக்கைகளின் வழி அறிந்து கொண்டேன். அது மட்டுமின்றி விவசாயம், தகவல் தொடர்பு, போக்குவரத்து கருவிகள் ஆகியவற்றில் ஏற்பட்ட மாற்றங்கள் இன்றைய மனிதர்களின் வாழ்க்கையை மேலும் எளிதாக்குகின்றது. இணைப்பு. இணைப்பு. மேற்கோள். நன்றி.